الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த பகுத்தறிவு மாநாட்டிலே Islam ஓர் பகுத்தறிவு மார்க்கம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பை பார்த்தவுடனே பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சிலருக்கு இது ஆச்சரியமாகவும் ஒரு கேலிக்குரியதாகவும் கூட தோன்றலாம். ஏனென்று சொன்னால், பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்வதைத்தான், கடவுளை மறுப்பதைத்தான் பகுத்தறிவு இருப்பதற்குரிய ஒரே அடையாளமாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். யாரே கடவுளை இல்லைங்கிறாங்களோ அவங்க பகுத்தறிவாளர்கள். யாரு கடவுள் இருக்கிறார் என்று சொல்கிறார்களோ அவங்க பகுத்தறிவு அற்றவர்கள் என்ற ஒரு நம்பிக்கை பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியிலே இருக்கும் பொழுது, இவங்க கடவுள் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவங்க எப்படி பகுத்தறிவு மாநாடு நடத்துறது? நீங்க பகுத்தறிவு மாநாடு நடத்துறதா இருந்தால் முதல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பகுத்தறிவு மாநாடு நடத்துங்க. கடவுள் இருக்கிறார் என்பதே நாங்கள் மூட நம்பிக்கை என்று சொல்றோம். அப்ப கடவுளை நம்பக்கூடிய நீங்க வந்து என்ன பகுத்தறிவு மாநாடு நடத்துறீங்க என்று அவர்களுடைய உள் மனசிலே மாத்திரம் இல்லாமல் வெளிப்படையாகவும் இந்த கேள்விகளை பல்வேறு சபைகளிலே அவர்கள் கேட்கிறார்கள். பல்வேறு பிரசுரங்கள் வழியாக இந்த கேள்விகளை பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறார்கள். ஏன் இப்படி கேட்கிறார்கள் என்று சொன்னால், இப்ப கடவுள் இருப்பதாக நீங்கள் நம்புகிறீர்களே, கடவுளை நீங்க பார்த்தீங்களா? நீங்க பார்க்கல. உங்களுக்கு யார கடவுள் என்று அறிமுகப்படுத்தினாரோ அவராச்சும் கடவுளை பார்த்தாரா? இல்ல. அல்ல, இந்த உலகத்துல வாழுகிற வாழ்ந்த எவராவது நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்லியிருக்கிறாரா? இல்ல. அப்ப எந்த விதமான ஒரு ஐ விட்னஸும் கிடையாது. கடவுள் இருக்கிறார் என்று சொல்வதற்கு எந்த விதமான நேரடி சாட்சியமும் இல்லாத பொழுது நீங்க போட்டு அல்லாஹ் இருக்கிறான் கடவுள் இருக்கிறான்னு சொன்னீங்கன்னா இது எப்படி பகுத்தறிவாகும்? இது மூட நம்பிக்கை தானே என்று அவர்களுடைய மனசுல உள்ள கேள்வி வெளிப்படையாகவும் அது சொல்லப்பட்டு வருகிறது. அப்ப முதல்ல கடவுள் இருக்கிறார்னு நம்புறது வந்து பகுத்தறிவுக்கு எதிரானதா?
பகுத்தறிவுண்டா என்ன என்பதை விளங்காத காரணத்தினால்தான் இந்த கேள்வி வருது. பகுத்தறிவு என்றால் நான் பார்த்தா தான் நம்புவேன், எது என்னுடைய கண்ணுக்கு தெரியுதோ அதைத்தான் நம்புவேன், எது என்னுடைய காதிலே விழுதோ அதைத்தான் நம்புவேன், எதை நான் மூக்கிலே வந்து உணர்கிறேனோ அதைத்தான் நான் நம்புவேன், எதை என் நாக்கால் நான் சுவைக்கிறேனோ அதைத்தான் நம்புவேன், எதை என்னுடைய உடலுடைய ஸ்பரிசம் காரணமாக விளங்குகிறேனோ இந்த அஞ்சத்தான் நான் நம்புவேன் அப்படின்னு யாராவது சொன்னால் அவர்கள் பகுத்தறிவு அற்றவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இந்த அஞ்சும் இல்லாம, அதாவது பார்த்தறிகிறது, கேட்டறிகிறது, முகர்ந்து அறிகிறது, சுவைத்து அறிகிறது, தீண்டப்பட்டு உணர்ந்து அறிகிறது, இந்த ஐந்து அறிவை கொண்டு எதை ஏற்றுக்கொள்ள முடியுமோ அதைத்தான் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் இது ஆடு மாடுகளும் செய்கின்றன. பார்த்ததா நம்புறது என்பது உங்களுக்கு மட்டும் உள்ளதா? ஒரு ஆடு நம்புமே, ஒரு ஆட்டை கூப்பிட்டு அதுக்கு உரிய அது சாப்பிடக்கூடிய பொருளை கொடுத்தாதான் அது சாப்பிடும். அது எதை சாப்பிடாத அதை கொடுத்தா சாப்பிடுமா? அது பார்க்குது, முகர்ந்து பார்க்கிறது, கண்ணாலையும் பார்க்கிறது, இது நம்ம சாப்பாடு இல்ல, கரெக்டா கண்டுபிடிக்குதா இல்லையா? அப்ப பார்த்ததை நம்புறதுதான் பகுத்தறிவு என்றால் எல்லா விதமான ஜீவராசிகளுமே பகுத்தறிவு உள்ளதுன்னு ஆயிரும். ஒரு ஆடு இருக்கிறது, ஒரு மாடு இருக்கிறது, ஒரு கோழி இருக்கிறது என்று சொன்னால் கூட அதை யார் வளர்க்கிறார்களோ அவர்களை கரெக்டா கண்டுபிடிக்குதா இல்லையா? ஒரு ஆட்டை வந்து அதை வளர்க்கக்கூடிய கூப்பிடுறான், ஓடி வருது, அதே வார்த்தையை சொல்லி இன்னொருத்தன் கூப்பிட்டா வருமா? வராது. நீங்க கூப்பிட்டா வராது. யாரு அதை வளர்க்கிறானோ, முதலாளியா இருக்கிறானோ, அதை வந்து கவனித்துக் கொள்கிறானோ, பராமரிக்கிறானோ அவனை கரெக்டா கண்டுபிடிக்கிறதா இல்லையா? கண்ணால பார்த்து இதான் நம்முடைய முதலாளி, இது வேற ஒருத்தன் அப்படின்னு விளங்குதா இல்லையா? அப்ப இதுதான் உங்களுடைய பகுத்தறிவுன்னு சொன்னா அப்ப ஆட்டே பகுத்தறிவுன்னு சொல்லிடலாமே. பார்த்து நம்புத, பார்த்ததைத்தான் நம்புவேன் என்று சொன்னால் அது எது நம்புகிறது? ஆடு மாடு கழுத குதிரை எல்லாமே நம்புகிறது. எத்தனை விஷயங்களை கண்ணால் பார்த்து, ஒரு ஆடு வந்து உங்களுடைய வயலிலே மேய்கிறது, ஒரு சத்தம் போடுறீங்க, ஓடுதா இல்லையா? காதால கேட்டதை கரெக்டா விளங்குதா இல்லையா? அதுவும் காதால விளங்குகிறது. அதுவும் நாக்கால முகர்ந்து பார்த்து என்ன செய்கிறது? மூக்கால விளங்குகிறது. நாக்கால ருசிச்சு பார்த்து சுவைத்து பார்த்து விளங்குகிறது. அப்ப கண்ணால பார்த்து விளங்குகிறது. அப்ப பார்க்கிறதையும் கேட்கிறதையும் ஐந்து புலன்று சொல்றமே, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த ஐந்து புலன்களுக்கு உட்பட்டதைத்தான் நம்புவேன் என்று சொல்வது பகுத்தறிவு என்றால் அதுல மனிதனை பகுத்தறிவா, மனிதனை மட்டும் பகுத்தறிவான்னு சொல்ல முடியாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு ஈக்கி இருக்குத, நம்மளை விட கூடுதலாக இந்த அறிவு இருக்கக்கூடிய ஜீவன்கள்லாம் இருக்கிறது. ஒரு தேனி இருக்கிறது என்று சொன்னால் தேனிங்கிற ஒரு ஈ, அது இங்க உள்ள கூட்டுல இருந்து புறப்பட்டு போகும். எப்படி போகும்? பல கிலோமீட்டர் தொலைவுக்கு பறந்து செல்லும். செல்லும் போது எந்த ஒரு அடையாளமும் ஆகாயத்தில் இருக்காது. தரையிலன்னா அடையாளம் வச்சுக்கிட்டு போகலாம். இந்த போஸ்ட் மரம் வந்து திரும்பணும், அந்த கடை வந்து அந்த பக்கம் திரும்பணும் என்றெல்லாம் ஒரு அடையாளத்தையாவது நம்முடைய நினைவகத்தில் ஏற்றிக் கொள்ள முடியும். ஆகாயத்தில் ஏதாவது அப்படி அடையாளம் இருக்குதா? ஒரு அடையாளம் இல்ல. இந்த தேனீக்கள் இங்கிருந்து புறப்பட்டு போய் அந்த மலர்களிலிருந்து அந்த குளுக்கோஸை உறிஞ்சி சாப்பிட்டு விட்டு தன்னால வந்து இந்த கூட்டுக்கு சேருதா இல்லையா? பார்த்தறிகிறதுல நம்மள மிஞ்சின பார்த்தறிவு இருக்கு. அதுக்கு எதை பார்த்துச்சோ அதை கரெக்டா மெமரியில வைத்து ஞாபகத்துல வைத்துக் கொண்டு எப்படி போனுச்சோ அப்படி திரும்பி கூட்டுக்கு வந்து அடையுதா இல்லையா? மேய செல்கிற மாடுகள் வந்து காலையில போன மாடுகள் எங்கெங்கேயோ சுத்தி விட்டு கரெக்டா நம்முடைய வீடு இதுதான் என்று வந்து சேருகிறதா இல்லையா? தெருவுல மேய விடுகிற கோழிகள் தன்னுடைய வீட்டை நோக்கி வருகிறதா இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து இதுதான் பகுத்தறிவு என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். பகுத்தறிவுனா என்ன? எது கண்ணுக்கு தெரியுதோ அதுதான் நான் ஏத்துக்கிறேன். இது பகுத்தறிவே கிடையாது. இதெல்லாம் மிருகங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஐயறிவும்பாங்கள், ஐந்தறிவு, ஐந்தறிவுக்கு உட்பட்ட விஷயங்கள். பகுத்தறிவுங்கிறது என்ன? ஒன்றை பார்த்து அதுல இருந்து இன்னொன்றை விளங்குவதற்கு பேர் தான் பகுத்தறிவு. பகுத்தறிவுனா என்ன விளங்குதா உங்களுக்கு? கண்ணால பார்க்கிறது நம்புனால் அதுக்கு பேர் பகுத்தறிவு அல்ல. கண்ணால பார்க்கிற அறிவு எல்லா ஜீவன்களுக்கும் இருக்கிறது. எதற்கெல்லாம் கண்களை இறைவன் கொடுத்திருக்கிறானோ, அல்லது அவர்கள் பாஷையில் சொன்னால் இயற்கையில் எதற்கெல்லாம் கண்கள் இருக்கிறதோ அது எல்லாத்துக்குமே பார்க்கிற அறிவு இருக்கிறது. பகுத்தறிகிறது என்ன? உன்னை பார்க்கணும், அதுல இருந்து இன்னொன்னு கிரகிக்கணும், இன்னொன்னு விளங்கணும். ஒரு புகை வருகிற தூரத்துல ஒரு புகை வருகிறது, அந்த புகை வருகிற திசை பெரும் புகையா இருக்கிறது. வானத்துல இங்கிருந்து பார்க்கிறோம், எந்த திசையில் வருதுன்னு பார்க்கிறோம், எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல தூரத்துல இருக்குதுன்னு பார்க்கிறோம். பார்த்து என்ன முடிவு பண்றோம்? இந்த ஊர்ல அநேக பெரிய அளவுல தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. பார்த்தது புகையத்தான், தீய பார்க்கல. ஆனா புகையை பார்த்து விட்டு அந்த இடத்துல தீ பிடிச்சிருக்குன்னு விளங்குறமே, அதுக்கு பேர் பகுத்தறிவு. ஆடு பார்த்தா புகையை மட்டும்தான் விளங்கும். ஆடு பார்த்தா என்ன செய்யும்? புகைன்னா புகை, அந்த இடத்துல புகை வருதுன்னு விளங்கும். புகைக்கு பின்னாடி உள்ள விஷயங்களை எதுக்கு விளங்க முடியாது? அந்த ஆடு மாடுகளுக்கு மற்ற ஜீவனுக்கு விளங்க முடியாது. இதுலதான் மனுஷன் வேறுபடுறான். மனுஷன் எதுல வேறுபடுறான்? எதை பார்க்கிறானோ அதுக்கு மேல உள்ள போய் அதிலிருந்து கிரகிச்சு சிந்தனையை செலுத்தி, இது இருந்தால் இது இருக்கும், இது இருந்தால் இந்த காரணத்தினால வந்திருக்கும், இது இருந்தா இப்படி ஒரு இருக்கும் அப்படின்னு விளங்குறோமா இல்லையா? இதுக்கு பேர் பகுத்தறிவு. இப்ப உதாரணமாக இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இப்ப அமைச்சர் வந்து நிகழ்ச்சிக்கு வர்றார். வரும் பொழுது அங்க வாகனம் நிற்கிறது. அந்த வாகனத்துல சிவப்பு விளக்கு சுழல்கிறது. இங்கே இருந்து பார்த்து என்ன சொல்லலாம்? நம்ம அமைச்சரை பார்க்க தேவையில்லை. எதை பார்ப்போம்? ஆ, வண்டி வந்திருக்குது, சிவப்பு விளக்கு சுத்துது, மந்திரி வந்துட்டாரு. மந்திரிங்கிற பார்க்கலையே, பார்க்க வேண்டியதில்லை. எதை பார்க்கலாம்? மந்திரி வருவாருங்கிறக்கூடிய அடையாளம் அங்க இருக்குமையானால் அதை பார்த்து நம்ம என்ன வழங்குவோம்? ஓ, இந்த விளக்கு எரியுமையானால், அந்த வண்டி அங்க நிக்குமையானால் யார் வர்றா?
மந்திரி வர்றாரு, அவர் வந்தவுடனே பார்த்து அறிந்து கொள்ளலாம், வராமலும் அறிந்து கொள்ளலாம். வந்தவுடனே அறிஞ்ச